மீண்டும் தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்களில் அதீத கனமழை புரட்டி போட்ட நிலையில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இது மிகவும் ஒரு மோசமான ஒரு தென்மேற்கு பருவமழையாக இந்த வருஷம் நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பல மாவட்டங்கள், வெறும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கும் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் கடலோர மாவட்டங்கள் உட்பட ஒரு சில இடங்கள்ல பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். இனி வரும் நாட்கள்ல வானிலை எப்படி இருக்கிறது, அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் எப்பொழுதெல்லாம் உருவாகும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ண மாட்டீங்க, எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திற்கு மீண்டும் ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் நிறைய மழை வாய்ப்புகள் இன்னும் காத்திருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் இந்த இரண்டு நாட்கள் நமக்கு மழையை சேர்த்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டர் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல குறிப்பா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் குறைஞ்சது பதினஞ்சு சென்டிமீட்டராவது நமக்கு மழை பதிவாகிறோம். அதிகபட்சம் இருபது சென்டிமீட்டர் மழையும். கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குறைஞ்சது இருபது முதல் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் மழை வாய்ப்புகள் கண்டிப்பா காத்திருக்கு. அதிகபட்சம் முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் பத்து சென்டிமீட்டராவது குறைஞ்சபட்சம் நமக்கு பதிவாகக்கூடும். மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். இந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்துல. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக தொடர்ந்து இன்னும் எச்சரிக்கையாக இருங்க. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டோம், இது புதுசு கிடையாது. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இதே மாதிரி மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து தான் இயல்பு நிலை திரும்பும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். நீங்க கடந்த வானிலை அறிக்கையும் நீங்க கேட்கல அப்படின்னா போய் இத்தனை நாள் கொடுத்த வானிலை அறிக்கையெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க. தெளிவா சொல்லியிருக்கிறோம் மழை எப்பொழுதெல்லாம் அதிகமா இருக்கும், எப்பொழுது மீண்டும் இயல்பு நிலை திரும்பும், எப்போ நமக்கு மழையே இல்லாம இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் கடந்த வானிலை அறிக்கையில உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து எல்லா நாளும் கேளுங்க, அப்பப்போ வந்துட்டு போகாதீங்க. ஏன்னா எல்லா நாளுமே நீங்க வானிலை அறிக்கை கேட்கும் போதுதான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களால புரிந்து கொள்ள முடியும். அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா பதிவாகுங்க. மேற்கு தொடர்ச்சியில அந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஊரே நமக்கு வந்து தண்ணீர்ல மிதக்கக்கூடிய அளவுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாகவும் அதிகமாக இருக்கும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவாக மேற்கு தொடர்ச்சியில பதிவாகிறதுனாலதான் அங்கு நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி, உதகமண்டலம் போன்ற இடங்களில் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாகவும், அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு மற்றும் சின்ன கல்லாறில் அதீத கனமழையும் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புள்ளது. தயவு செய்து இந்த பகுதிகள் சுற்றுலா தலங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் போயிடாதீங்க. நிறைய பகுதிகளில் அதிக மழை பொழிவுங்கிறது இருக்கு. அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, நீலகிரி, கோவையில் இருக்கிறவங்க அனாவசியமா வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. காற்றுடைய வேகமும் அங்க வந்து கொஞ்சம் அதிகரிக்க போகுது. எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சில சமயங்கள்ல பலத்த காற்றும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் வீட்டுக்குள்ளேயே நீங்க சேஃபா இருங்க அப்படிங்கிற தகவல் நீண்ட நாட்களாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி அருவியில குளிக்க போற அல்லது ஆத்து பக்கம் போறேன், குளத்து பக்கம் போறேன்னு எங்கேயும் போயிடாதீங்க. தண்ணீர் வரத்து, அதாவது நீர் வரத்து பொறுத்த வரைக்கும் திடீர்னு அதிகரிக்கும். குறிப்பாக அருவிகள்ல வந்து சில சமயங்கள்ல சீராக நீர் வரத்து இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் சட்டென்று பார்த்தா வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இது எல்லாமே அந்த மழை பொழியினுடைய தீவிரம் காரணமாக தான். அதனாலதான் தயவு செய்து அருவிகள், ஏரிகள், குளங்கள், ஆறுகள் பக்கம் எங்கேயும் போயிடாதீங்க. மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய நீர் வரத்து அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கிறது தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியினுடைய அருவிகள் மற்றும் ஆறுகள் போன்ற பகுதிகளில். சரி, இங்க மட்டும்தான் மழை இருக்குமா, மற்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை வெறும் மேற்கு தொடர்ச்சி மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா பகுதிகளுக்குமே இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறது. அதனால வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையாக பகுதியாக நமக்கு பதிவாகும். விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் எதிர்பாருங்க. கடலோர மாவட்டத்திலும் மழை தீவிரமாக வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக கூடும். அடுத்து வரும் இரண்டு இரு தினங்களுக்கு சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே வங்கக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறது. தற்பொழுது கா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள், அசாம், மேற்கு வங்கத்திலும் பலத்த மழை பொழிவு அங்க தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே அடுத்தடுத்து நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகிட்டே தாங்க இருக்கும்.
தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பே கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் பல்வேறு மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வந்து பதிவாகும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகளில் சில இடத்துல கனமழையா இருக்கும், சில இடத்துல மிதமான மழை எதிர்பார்க்க முடியும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்துல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறனால வெயில் தாக்கம் அந்த அளவுக்கு பெரிதாக நமக்கு தெரிந்து கொள்ளாது. இருந்தாலும் அந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலும் ஒரு சில மாவட்டத்தில் தென் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறிப்பாக ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக விட்டுவிட்டு கனமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்லாம் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் கண்டிப்பாக பதிவாகும். அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவாக இருக்கோ, மழையே பெய்யாத மாவட்டங்கள், இன்னும் சரிவர மழை இல்லாத மாவட்டத்திற்கு மீண்டும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களை மிகவும் மிரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நமக்கு எப்படி நீலகிரி, கோயம்புத்தூர்ல எல்லாம் பயங்கரமான மழை வந்துச்சோ அதே மாதிரி வரும் நாட்கள்ல வடக்கு ஆந்திர பகுதிகள், ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட இடங்கள், விசாகப்பட்டினத்துல மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமடையும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. நாளுக்கு நாள் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் திறக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவ்வளவு மழை வந்தால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து அதுக்கு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இயல்பு நிலை திரும்பிவிட்டால் கண்டிப்பாக நமக்கு பள்ளிகள் இருக்கும். ஒருவேளை இயல்பு நிலை திரும்பாத பகுதிகளுக்கு விடுமுறையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வரும் நாட்கள்ல இது குறித்ததான தகவலையும் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நண்பர்களே, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.